ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான கிராமத்து கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் குழம்புக்கு தேவையான கருவாடெல்லாம் இங்கே வந்து நான் சுத்தம் பண்ணி மட்டும் வச்சுருக்கேன். இப்போ இதில் சுடு தண்ணி ஊற்றி நம்ம இதை ஊற வச்சிடலாம். நான் கொஞ்சம் பெருசாக இருந்தது அப்படின்றதுனால இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் இது ஊறுற அளவுக்கு நம்ம சுடு தண்ணி சேர்த்துடலாம். இதிலே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா ஊறட்டும். நம்ம சுடு தண்ணியில் ஊற வைக்கும்போது தான் உங்களுக்கு உப்பெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும், கருவாட்டில் இருக்கிற உப்பு. இப்போ இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். கருவாட்டு குழம்புக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். இப்போ வெந்தயம் நல்லா செவந்துருச்சு. நான் ஒரு 1/2 கப் அளவு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் 2 வெங்காயமே கலந்து சேர்க்குறேன். நீங்கள் எல்லாமே சின்ன வெங்காயமாக சேர்த்து செஞ்சால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக 2 பெரிய தக்காளி நல்லா பழமாக எடுத்து நான் அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் நல்லா தக்காளி வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அடுத்ததாக நம்ம இப்போ காயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நான் ஒரு 6 கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதை சேர்த்துடலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம மற்ற காயெல்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சேர்த்து உங்களுக்கு கருவாட்டு குழம்பு செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கரையாமல் இருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு கத்திரிக்காயை வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ மற்ற காயெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு முருங்கைக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். இதில் ஒரு 2.5 ஸ்பூன் வந்து இது மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து மல்லி, மிளகு, ஜீரகம் இது மூணும் சேர்த்து அரைச்ச இது எடுத்து 2.5 ஸ்பூன் வச்சுருக்கேன். நீங்கள் மல்லித்தூளெல்லாம் தனித்தனியாக சேர்க்கணும் அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மிளகுத்தூளும் சேர்த்துருக்கோம். லாஸ்ட்டாக வந்து மிளகும் நம்ம வந்து இடித்து சேர்க்க போகிறோம். அதனால வந்து பார்த்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளிக்கரைச்சலை சேர்த்துடலாம். நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் குழம்பு கொஞ்சம் அதிகமாக வைக்கிறேன் அப்படின்றதுனால ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் கம்மியாக வைக்கிறீங்க அப்படின்னா அதை விட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு கருவாட்டிலையும் உப்பு இருக்கும், அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கருவாடெலாம் போட்டு கொதிச்சதுக்கு பிறகு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம கருவாட்டை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு. இதை வந்து நீங்கள் இஞ்சி தட்டுற கல்லில் குறை குறைன்னு கூட இடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட நீங்கள் குறை குறைன்னு அரைச்சி எடுத்து வந்துடலாம். நான் மிக்சி ஜாரில் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், குழம்பு நல்லா 5 நிமிஷம் நல்லா கொதிக்குது.
இப்போ நம்ம கொர கொரன்னு அடித்து எடுத்துகிட்டு வந்த பூண்டு மிளகு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அடித்து இப்போ நம்ம அதை கொதிக்கிற குழம்புல சேர்த்துடலாம். இது கருவாட்டு குழம்புக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இந்த மாதிரி கொதிக்கும் போது சேருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம கருவாடை சேர்த்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம கருவாட்டை க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், 7 நிமிஷம் நல்லா குழம்பு கொதித்து நல்லா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கருவாடை சேர்க்கணும், இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை சேர்த்துடலாம். இப்போ எல்லா கருவாடுமே சேர்த்தாச்சு. இப்போ லேசாக நம்ம கலந்து விட்டுறலாம் எல்லாத்தையும். இது ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் கருவாடு வேகணும். அதுக்கு பிறகு நமக்கு குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், கரையாமல் கருவாடு நல்லா வெந்திருக்குது. பாருங்கள், சூப்பராக கம கமன்னு வாசனையோட கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் செஞ்ச இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும் உங்களுக்கு. சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் செஞ்ச அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.